அடுத்ததாக வந்து முகமது சேக்காதி மதுராப்பட்டினம் மகரிப்பு தொழுகையில் குட்டி சூறாக்களை சின்ன சூறாக்களை மட்டும்தான் ஓத வேண்டுமா எங்கள் ஊர் இமாம் இப்படித்தான் செய்கிறார் இது சரியான்னு கேட்கிறார் அதாவது எல்லா தொழுகைகளையும் கொஞ்சம் பெரிய சூறாக்களை ஓதக்கூடியவர்கள் மகறிவு தொழுகையில் மாத்திரம் என்ன செய்கிறாங்கன்னா சின்ன சின்ன தான் நடைமுறையில் ஓதுகிறாங்க எல்லா ஊர்களிலையும் அப்படி தான் நடக்கிறது அதை வச்சு தான் கேட்குறாரு சின்ன சின்ன மகரீபில் மட்டும் சின்னதாக ஓதணும்னு ஏதாவது ரூல் இருக்குதா அல்ல அதுலேயும் பெரிய சூறாக்களை ஓதலாமா அப்படின்னு கேட்குறாரு இப்போ வந்து சூரத்தில் ஆகாஃப் ஒரு சூறா இருக்குது ஏழாவது சூறா நல்ல பெரிய சூறா இந்த சூறாவை வந்து ரசூல் செல்லாஹாலி செல்லம் ஒரு அண்ணரசு அல்லா ஹிசல்லா அலை செல்லம் ஹாராஃபி சலாத்தில் மகரிபி மகரீபு தொல்கையில் பி சூரத்தில் ஆர் ஆஃப் சூரத்துல் அஹராஃப் என்கிற ஒரு சூறாவை ஓதினார்கள் தைனி அந்த ஒரு சூறாவையே ரெண்டு ரக்காத்துக்கு பிரித்து கொண்டார்கள் ஒரு சூறா ஒரு ஒரு சூறா தான் ஓதுறாங்க ஓதுனாலும் ஒரே ரக்காத்தில் ஓதாம முதரக்காத்தில் ஒரு பாதி ரெண்டாயிர காத்தில் பாதி மூணரை காத்தில் அழுகம் தூரம் முடிச்சிருப்பாங்க அப்போ முதல் ரக்காத்தில் பாதி சூறாவும் அடுத்த ரக்காத்தில் பாதி சூறா என்று ஆராஃபு சூறா ஓதிருக்கிறார்கள் ஆராபு சூறாவில் பாதிங்கிறது சின்ன சின்ன சூறாக்கள் இருக்குல்ல அது ஒரு போல் ஒரு பத்து சூறா அளவுக்கு வரும் பத்து பதினஞ்சு அளவுக்கு பெரிய அளவுக்கு உள்ள ஒரு அத்தியாயம் அப்போ சின்ன அத்தியாயத்தான் ஓதணுங்கிறது ஒரு ரூலாக இருக்குமே ஆனால் ரசூல் சல்லா அலிசல்லம் அவர்கள் மகரிப்பு தொழுகையில் ஆராஃபு சூறாவூடைய பாதியை ஒரு ரகத்துலையும் இன்னொரு பாதியை இன்னொரு ரகத்துலையும் ஓதிருக்க மாட்டார்கள் இந்த ஹதீஸ் வந்து நசையிலையும் இருக்கிறது வந்து திருமதியிலேயும் இபுணு மாஜாவிலையும் ஒரு ஹதீஸ் வருகிறது என்ன இருக்குன்னு கேட்டால் ரசூல் செல்லா செல்லம் அவர்கள் வந்து ம மரண மரண நோய் மரணத்தை நெருங்குற நேரத்தில் நோய் நோய்வாய்பட்டிருந்தாங்கள்ல அந்த நேரத்தில் தலையில் வந்து கட்டு போட்டவர்களாக வந்தார்கள் வந்து இப்போது செல்லல் மகரிப அதான் கடைசி அவங்க அவங்க தொழுத கடைசி மகரிப அதுதான் இப்போ சல்லல் மகரிப மகரிபை தொழுவைத்தார்கள் இப்போது கராபில் முர்சலாத்தி ஒல் முர்சலாத்தி ஒரு ஃபண்ட் வரக்கூடிய முர்சலாத்துங்கிற அத்தியாயத்தை மகரிப்பில் ஓதினார்கள் சல்லாஹா சல்லாக பாகது ஹத்தாலக்கையெல்லாம் அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்யலை அதுக்கு பிறகு அந்த மகரீப்பை தொழுவதே இல்லை முடியாத நேரத்தில் ஒரு நாள் நம்ம போய் தொழுவுமேன்னு நினச்சிக்கிட்டு வந்து தொழுவிக்கிறாங்க அதில் முடியாமல் இருந்து சிரமத்தோடு வந்து தொழுவும் போது ஒல் முரசலாத்து ஓதுறாங்க ஒல் முரசலாத்து என்பது சின்ன குட்டி சூறாவும் அங்கே நடுத்தரமான சூறாவில் வரக்கூடியது அதனால் ஒல் முரசலாத்து ஊதி என்பதற்கு வந்து திருமதியிலையும் இவன் மாஜாவில் இருக்கிறது அதே மாதிரி வந்து புகாரியில் மூவாயிரத்தி ஐம்பதாவது ஹதீஸில் சமயத்து நபிய சல்லல்லா அலை செல்லும் எக்கரோஃபில் மகரிபி பித்தூரி மகரிபு தொழுகையில் ஒத்தூர்ன்ற ஒரு சூறா இருக்கல தூருங்கிற அந்த சூறா அந்த சூறாவை மகரிப்பில் ஓதுவார்கள் அப்படின்ட்டு வருது சூறுங்கிற குட்டி சூறாவா பெரிய சூறா தான் அப்போ மகரிப்பு தொழுகையில் வந்து சின்னது தான் ஓதணும் என்பது வந்து நம்ம ஒரு நடைமுறையில் வந்துருச்சு எதனால் வந்துருச்சுன்னு கேட்டால் மகரீபுடைய நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ஐம்பது நிமிஷம் எண்பது நிமிஷம் அவ்வளோதானே வருது ஒரு மணி நேரம் ஒன்றே ஏழு மணி நேரம் தான் மகரீபுடைய வக்து இருக்கிறது அதனால சின்னதாக முடிச்சுக்கிறோம் அப்படி ஏதோ ஒரு நினச்சி செஞ்சுருக்காங்களே தவிர மகரி நீங்கள் விரும்புனா சின்னதும் ஓதிக்கிடலாம் பெருசும் ஓதிக்கிடலாம் மகரிப்பில சின்னது தான் ஓதணும் என்று கண்டிஷன் இருந்தால் இப்படிலாம் ஓதி ஓதிருக்க மாட்டார்கள் அதனால பெருசும் ஓதலாம் சின்னதும் ஓதலாம் அதே நேரத்தில் உங்கள் ஊர் இமாமும் சின்னதாக ஓதுனார்னு சொன்னால் அவருக்கு தெரிஞ்ச அளவுலேயும் ஓதுவார்ல பெருசாக ஓதணும்னு அவர் தெரிஞ்சதானே ஓதுவார் இமாமுங்கள் சின்ன சூறாக மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாரு நீங்கள் நினைக்கிற மாதிரி பக்கரா ஆலயமரான்லாம் அவர் தெரியாமல் இருக்கும் மனப்பாடம் பண்ணாமல் இருப்பார் அதனால கூட ஓதிருக்கலாம் அதனால் மாற்ற மாத்த எஸ்வரமினல் குரான் குரானில் இயன்றதை நீங்கள் ஓதுங்கள் அந்த இமாமு ஏதாவது இயன்றதை ஓதிட்டாரன்னு எடுத்துக்கணுமே தவிர பெருசா ஓதனும் கட்டாயம் கிடையாது ஓதராக தான்